Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுமே இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் விசில் வச்சும் வேக வச்சுக்கலாம், இல்லைனா நீங்கள் தோலை எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டும் நீங்கள் ஈஸியாக வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் அந்த தோல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு இதை நல்லா மசிச்சுக்கணும். உங்களுக்கு வந்து நம்ம கேரட்லாம் சீவி எடுப்போம் இல்லையா, அதில் நீங்கள் சீவி எடுத்தாலும் ஈஸியாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து ஸ்மாஷர் வச்சுருந்தாலும் அதில் நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மா சாதாரணமாக வீட்டில் இருக்க டப்பா இல்லைனா ஒரு அந்த மாதிரி டம்ளர் இது எது இருந்தாலும் நம்ம வந்து ஈஸியாக அப்படி நல்லா மசிச்சு எடுத்துக்க முடியும். நீங்கள் நான் வந்து இன்றைக்கி இந்த சா நம்ம டீ குடிக்கிற டீ காஃபி குடிக்கிற தண்ணி குடிக்கிற டம்ளரில் தான் நான் வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக, இல்லைனா கையிலேயே நீங்கள் அமுத்தி கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக, தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா குருமிளகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நம்ம நல்லா வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு மேலே நம்ம போட்டுட்ருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன போட போகிறோம்னா நல்லா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த டிஷ் வந்து பண்ண முடியாது. இப்போ இந்த உருளைக்கிழங்குல ஈரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரத்துலேயே தான் இந்த மசாலா, இந்த மாவு இது எல்லாமே சேர்த்து நம்ம கை வச்சு நல்லா அமுத்தி கொடுத்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா ஒரு காரசாரமான நமக்கு மசாலா போண்டாலாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இந்த ஸ்நாக் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி இல்லைனா எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அமுத்தி உருண்டை பிடிக்கக்கூடாது, மேலோட்டமாக அப்படி லவுட் லைட்டாக நமக்கு ரவுண்ட் சைஸ்க்கு வேணும், அவ்வளோதான். உருண்டை பிடிச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து போட்ட உடனே நல்லா நுரக்கூட்டி வர அளவுக்கு இந்த மாதிரி சூடு இருக்கணும். அந்தளவுக்கு ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டு போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்துராமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். கீழெல்லாம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா செவக்க வேக வச்சுட்டு நல்லா வெளியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மொறு மொறுன்னு வந்துடும். இப்போது அந்த மாதிரி பொறுமையாக வேக வச்சு தான் இதை வந்து எடுக்கணும். இது வந்து எண்ணெய் எதுவும் குடிக்காது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நம்ம மசாலா போண்டாலாம் இருக்கும் பாருங்கள், அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்.
சொல்லப்போனால் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்நாக் வந்து ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்க நம்ம அம்மாக்களுக்குமே இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான் இல்லையா? வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கு வச்சு நம்ம டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் அது எல்லாத்தையும் செஞ்சு பிளேட்டில் வச்சுட்டு பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கு சட்னி, நம்ம புதினா சட்னிலாம் வச்சு கொடுங்க. இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு சாஸ் தான் பிடிக்குனாலும் நீங்கள் வச்சு கொடுங்க. விருப்பம் போல் அளவாக சாப்பிட சொல்லுங்கள். இப்போது தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான சாஸ் கூட நான் snacks எடுத்து பிளேட்டில் வச்சுட்டேன். இந்த ரெசிபி, இந்த ஸ்நாக் ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் சூப்பரான snacks உங்க கூட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்லேயும் குட்டீஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Okay friends, bye.